பூசலார் சொன்னதை கேட்டதும் சிவபெருமானின் கருணையே கருணை, ஆஹா ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொல்லி மன்னர் வந்து சிவபெருமானை அப்படியே துதிக்கிறார். துதிச்சு, ஐயா இறைவன் எனக்கு நன்றாக உணர்த்தி விட்டார். அன்பால மனசுல கட்டுற கோவிலுக்கும் பல லட்சங்கள் செய் செலவு செய்து கட்டும் கோவிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எனக்கு எடுத்து காமிச்சிட்டார். அதனால தாங்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய கும்பாபிஷேகத்தில் எங்களையும் சிவபெருமானை காண்பதற்கு அருள் புரியுங்க, எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுங்கன்னு கேட்குறாரு மன்னர் பூசலார்கிட்ட. உடனே பூசலாரும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு தன்னுடைய இதயத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தை பக்தர்களும் மன்னர்களும் கண்டு களிக்குமாறு தன்னுடைய நெஞ்சையே கிழித்து காண்பித்தார். அனைவரும் இறைவனது கும்பாபிஷேகத்தை மனம் குளிர கண்டு களித்தனர். இவ்வளோ பிரசித்தமான கதையை கேட்கும் போதே உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்பேற்பட்ட கோவில் எங்க இருக்கு தெரியுமா?